உங்கள் பிரியமான பிள்ளைகளே, கிறிஸ்மஸ் மெசேஜை தொடர் போதனையை நம்ம கேட்க போகிறோம். இந்த நாளில் உங்களோட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்வதை நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் 37, 38 வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்றாள். அப்பொழுது தேவதூதன் அவளிடத்திலிருந்து போய்விட்டான். இந்த நாளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த தூதன் தேவ சமூகத்தில் நிற்கிற கபிரியேல் தூதன். இவன் என்ன செய்கிறான்னா, தேவனுடைய வார்த்தையின்படியே மரியாளிடத்தில் வந்து கிறிஸ்து எப்படி பிறப்பார், அவங்க கன்னி மரியாளிடத்தில் கிறிஸ்து பிறக்க போகிறார் என்று சொல்லி அவர்களிடத்தில் அந்த வார்த்தையை சொல்ல வர்றார். வரும்போது மரியாள் கேட்குறாங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, நான் புருஷனை அறியேனே, எனக்கு எப்படி வந்து குழந்தை பிறக்கும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க கேட்கும்போது கபிரியேல் தூதன் என்ன சொல்கிறாருன்னா, உன் இனத்தாளாகிய எலிசபெத்து மலடியாக இருந்தாங்க, இப்போ அவங்களுக்கு கர்ப்பவதியாகி அவங்களுக்கு வந்து 3வது மாதம். நீங்களும் அதே போல் இந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தையாக இருப்பதனால பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேலே வந்து நிழலிடுவார். உங்கள் மேலே வந்து நிழலிடும்போது உங்களுக்கு பிறப்பது உன்னதமானுடைய தேவனுடைய குமாரன் எனப்படுவார்னு அவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போ இந்த காரியத்தை அவங்க சொல்லிகிட்டே வரும்போது அவங்க கேட்குறாங்க, இந்த சந்தேகமாக கேட்டாங்க பார்த்தீங்களா, எனக்கு நான் கல்யாணம் பண்ணலையே. அவங்க கேட்டது நியாயமான கேள்வி தான். ஆனால் தீர்க்க தரிசன வார்த்தை என்ன சொல்லுது? கன்னி கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவான்னு சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசனமாய் உரைத்திருக்கிறார். பிள்ளைகளை, எனக்கு என்னத்தை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையில் என்னென்ன காரியங்களை நமக்கு ஆசீர்வாதமாய் சொல்லப்பட்டிருக்கிறதோ, என்னென்ன காரியம் நடக்கும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறதோ, அவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து பலிக்கும். எப்போ அப்படின்னா, நாம் அந்த வார்த்தைகளை விசுவாசிக்கும் போது. இப்போ மரியாள் கேட்குறாங்க, இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறார் தேவதூதன்? தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான் வேதத்தில் சொல்கிறோம். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க? உடனே நான் இதோ ஆண்டுடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லி தன்னை அர்ப்பணித்ததை பார்க்கிறோம். அந்த மரியாள் என்ன செய்கிறாங்க? இது ஆண்டுடைய வார்த்தையை கேட்ட உடனே, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுதுன்னு சொல்லி அந்த வார்த்தையை விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வார்த்தையை அவங்க விசுவாசித்த போது அவங்களுக்கு அந்த அற்புதம், இயேசு கிறிஸ்துவை சுமக்கிற அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. நிறைய நேரங்களில் தேவனுடைய வார்த்தையை ஊழியக்காரர்கள் மூலியமாக கர்த்தர் பேசுவார். ஊழியக்காரர்கள் வந்து உங்களுக்கு அந்த வார்த்தைகளை கொடுப்பாங்க. நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது அந்த வசனம் உங்களோடு பேசும்.
இப்படி தேவன் நிறைய நேரங்களில் தரிசனங்கள் மூலியமாக உங்களோட பேச விரும்புவார், பேசுவார். இப்படி கர்த்தர் உங்களோட பேசும்போது நீங்கள் அந்த வார்த்தைகளை குறித்து சந்தேகப்படக்கூடாது. இது எனக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கா, இது நடக்குமா, இது நடக்காதா? உங்களை கர்த்தர் ஒருவேளை ஜெபம் பண்ண சொல்லியிருக்கலாம். வியாதிகளை குணமாக்குறதுக்காக ஜெபம் பண்ண சொல்லி, நீ போ மகனே, உன்னை கொண்டு நான் பலத்த காரியம் செய்வேன்னு சொல்லி கூட கர்த்தர் பேசியிருக்கலாம். இல்லை உங்களுடைய கடன் பிரச்சனையை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசியிருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு காரியம், அதை கர்த்தர் மாற்றுவேன்னு சொல்லி உங்களிடத்துல பேசினார்னா, மரியாள் எப்படி ஏதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லி தன்னை அர்ப்பணித்தாங்களோ, அதுபோல் நீங்களும் நானும் அர்ப்பணிக்கும் போது அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். பிரியமானவர்களே, கிறிஸ்துமஸை சந்தோஷமாக கொண்டாடுங்க. என்ன சந்தோஷம்னா, அவருடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது எப்படின்னு மரியாள் தன்னை அர்ப்பணித்தாங்களோ அதுபோல் நீங்களும் அர்ப்பணித்து பாருங்கள். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை மாற்ற அவரால் முடியும், உங்களோட தரித்திரத்தை மாற்ற முடியும், உங்களுடைய குறைவை நிறைவாக்க அவரால் நிச்சயமாக முடியும். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுது, தெசலோனிக்கேயரில் வாசிக்கிறோம், நீங்கள் ஒன்றிலும் குறைவில்லாதவர்களாக என்ன செய்யணும், உங்கள் கைகளால் வேலை செய்யணும் வேதம் சொல்லுது. அப்போ ஒன்றிலும் குறைவில்லாமல் இருப்பது தான் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நம்மளுடைய தேவனுடைய சித்தமாக இருக்குது. பிரியமானவர்களே, நம்ம பரிசுத்தமாக வாழணும், நீதிமானாக இருக்கணும், உண்மையாக நேர்மையாக சம்பாதிக்கிறதுல ஒருபோதும் கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், உங்களை குறை சொல்லவே மாட்டார். ஒருபோதும் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். அதனால் சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. மறுபடியும் சொல்கிறேன், வேதவசனம் சொல்லுது, சந்தோஷமாக இருங்கள். ஆவியானவர் சொல்லுறாரு, சந்தோஷமாக இருங்க, மனமகிழ்ச்சியோடு இருங்க, விசுவாசத்தில் நிலைத்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்ட மாத்திரத்தை சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உங்களுடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க. மரியாள் இதை சொன்னாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ற அந்த ஆசீர்வாதத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு வருவதற்கு அந்த விசுவாசம் தேவைப்பட்டுச்சு. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை நீங்கள் பார்க்கணும், கர்த்தருக்காக நீங்கள் எழும்பணும், கர்த்தருக்காக பெரிய காரியங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்களும் அந்த மரியாதை போல் உங்களை அவங்க அர்ப்பணித்தது போல் நீங்களும் உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். தேவனுக்காக நீங்கள் எழும்புவதை, தேவன் உங்களிடத்திலிருந்து கொண்டு கிரியை செய்வதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சின்ன ஜெபம் பண்றேன். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லைன்னு சொன்னபடி ஆண்டவரே, இந்த வியாதி எனக்கு குணமாகுமா, இந்த கடன் பிரச்சனை மாறுமா, இந்த தரித்திரம் மாறுமா, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு குழந்தை கிடைக்குமா, திருமணம் நடக்காமல் இருக்குது, எனக்கு வேலை இல்லாமல் இருக்கிறேனேன்னு சொல்லி இவர்கள் சோர்ந்து போயிருக்கிறாங்க. ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை வேதத்தில் வாசிக்கிறபடி ஆண்டவரே, மரியாள் எப்படி ஆண்டவரே தன்னை அர்ப்பணித்தாங்களோ, உங்களுடைய வார்த்தைப்படி எனக்கு ஆகிறதுன்னு சொன்னாங்களோ, அதுபோல் இவர்களும் சொல்லட்டும், இவர் வாயிலால் அறிக்கை இடட்டும். தேவன் இவர்களை ஆசீர்வதிப்பீராக, அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அவருடைய வார்த்தையின்படி நமக்கு ஆக கடவுது. அவருடைய மாறாத அன்பும் மாறாத கிருபையும் உங்களை காத்து நடத்துவதாக. ஆமென்.